தலைவர் வேலுப்பிள்ளையை எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அதை மாதிரி கருணாவை மதிக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
மதிக்க முடியாது.
வணக்கம் வணக்கம், சலாம் அலைக்கும். அதோட கருணா வந்து ஸ்ட்ரைக் கூட செஞ்சுட்டு விலகிட்டாரு.
எல்லாருக்கும் வணக்கம்.
அப்ப கலசாரு அப்ப இப்ப வந்துட்டாரு.
யா. பௌரிசன் அப்பா வணக்கம்.
ஹலோ, நிறைய விஷயங்கள் இருக்கு, கத்துக்கொள்ளுங்க.
அக்கா சாப்பிடுங்க, சாப்பிட்டு அப்புறம் பேசலாம். நீங்க
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த ஊத்தக்கூழ் வந்து தனக்கு ஆட்கள் கூட வரணும், தன்னை ஆட்கள் கூட பார்க்கணும், தான் ஃபேமஸாக போகணும் என்ற காரணத்துக்காக ஒரு இனத்தை கேவலமாக கதைச்சு கொண்டிருக்கும் இந்த ஊத்தக்கூழ். இந்த ஊத்தக்கூழோடு சேர்ந்து பல ஊத்தைகள் லைனில் நின்று அக்காவுக்கு சிஞ்சா கடிக்கின்றார்கள். ஸோ அடிச்சுட்டு போட்டும். இதில் பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன், அதில் போட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் இன்றைக்கு என்ற கருத்து யாருக்குன்னு பார்த்தோம்னா மிஸ்டர் கார்த்திக். இந்த கார்த்திக் என்றவர் வந்து யாருன்னு பார்த்தா விடுதலை புலிகள் தலைவரின் அண்ணன் மகன். ஸோ இவரை நார்மலாக அந்த தகப்பனார் தண்டிச்சிருக்கணும், இல்லாட்டி அடித்து வளர்த்துருக்கணும். அதாவது இவ்வளோத்துக்கு இவரை வளர விட்டுருக்கக்கூடாது. ஓகே, இவர் வளர்ந்துட்டார், இனி ஒன்றுமே செய்யலாது. ஆனால் இவருக்கு ஒரே ஒரு சிறிய வேண்டுகோளை மட்டும் விடுக்க விரும்புகிறேன். அதாவது இப்போ ஏதோ நீங்கள் சீமானை கெடுத்துட்டுன்னு, சீமானை ஒரு நாளும் உங்கள் ஒருவரும் கெடுக்க முடியாது. அதாவது வளர்ற மரம் ஒரு நாளும் பட்டு போகாது. ஆனால் அதை நீங்கள் புரிந்து கொண்டு, அதாவது உங்களால் முடிந்தால் நீங்கள் இப்போ ஏதோ விடுதலை புலிகளில் இருந்து போராடி வெளியில் வந்த ஆள் மாதிரி நீங்கள் தனியாக சொந்தம் மட்டும்தான். அதாவது சுருக்கி சொல்ல போனால் பன்னியலோட புலி நின்றா புலி புரிம்பாத்தான் தெரியும். ஸோ அப்போ நீங்கள் எல்லாம் பன்னியல்ன்றது உங்களுக்கே தெரியணும். அதை புரிந்து கொண்டு, அதாவது இவர் இன்னொரு விடயத்தை நேற்று ஒரு ஆள் அடித்து சொல்லிட்டு தான் சொன்னார். டென்மார்க்லேருந்து அடித்தவர். அவர் சொன்னார், இவர் விடுதலை புலிகள் தமிழ் பள்ளி பாடசாலை நடந்து கொண்டிருக்க இவர் அதுக்கு எதிராக ஒரு பாடசாலை டென்மார்க்கில் திறந்த ஒரு ஆளுன்னு சொன்னார். ஸோ அப்படி கொத்த ஒரு ஆள். ஸோ இவர்கிட்ட நான் ஒரு சின்ன ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். அதுவும் அந்த நபர் சொன்ன விஷயத்தை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். எப்படின்னு பார்த்தோம்னா, இப்படியான இந்த உங்களோட சித்தப்பாவை கேவலமாக சித்தரிக்கும் இந்த கர்மங்களை எப்படியாவது இவர்களுக்கு ஒரு கேஸ் போடுங்க. முடிஞ்சால் ஒரு கேஸ் போடுங்க பார்ப்போம். அதாவது இவ்வளவோ கதைக்கிறீங்க, உங்களோட சித்தப்பா சித்தி உங்களோட தங்கச்சி எல்லாரையும் பற்றியும் கேவலமாக கதைக்கிறாங்க. நாங்கள் யாரையும் கேஸ் போட்டால் அது பயங்கரவாதம். நீங்கள் சொந்தத்துக்கு இல்லை, உங்களோட சொந்த ரத்தத்துக்காக நீங்கள் கேஸ் போடணும்னு சொல்லி ஏன் நீங்கள் கேஸ் போடக்கூடாது? அதுவரை செய்ய மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு காசு போடும், இல்லாட்டி உங்களுக்கு டைம் வேஸ்ட். ஸோ உங்களுக்கெல்லாம் புகழுக்காக சும்மா அதில் போயிட்டு பொய் சொல்லத்தான் தெரியும். ஸோ முடிஞ்சால் அதுக்கு கேஸ் போடுங்க. என்னால் அதுக்கு பண உதவி தேவைன்னா தருவேன். அப்படி இல்லாட்டி மக்கள் உங்களுக்கு தருவார்கள். ஏன்னா உங்களோட குடும்பத்தில் அப்படி ஒரு மரியாதை இருந்தது, இப்போ நீ கெடுத்து கொண்டிருக்கன்றதை மறந்துடாதப்போ. நன்றி, வணக்கம்.